என் சபையின் அருவருப்புகளை நீக்கி மறுபடியும் நான் கட்டுவேன். என் திராட்சை தோட்டத்தை கெடுக்கும் நரிகள் என் சபைக்குள் நுழைய முடியாது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கைகளை தட்டை ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹalleluya, ஹalleluya. இதை பேசும்பொழுது நான் சந்தோஷத்தில் நிறைந்து போனேன். எந்த சேனலை திறந்தாலும் ஊழியர்களை பரிகாசம் பண்ணுகிற சேனல்ஸ் நிறைய, நல்லவர்களையும் சரி கெட்டவர்களையும் சரி, யாரை விடாமல். எனக்கு ரொம்ப வேதனை. இது ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். இந்த பல ரெண்டு ஆண்டுகளா ஜெபித்தேன். ஆண்டவர் இதுக்கு என்ன பதில் கொடுக்கிறேன். இந்த வருடத்தில் ஒவ்வொரு விஷச்செடியா பிடுங்கி பிடுங்கி போடுவார் பாருங்கள். கைகளை தட்டுங்களேன். இது கர்த்தருடைய வார்த்தை என்று அப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஒரு அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசு நல்லவங்களையும் தூசிக்கிறாங்க, கெட்டவங்களையும், அதாவது துருபதேசக்காரர்களையும் தூசிக்கிறாங்க. அதாவது அவனுக்கு தேவை விவஸ் பணம், அவனுக்கு தேவை தன்னை நீதிமான் என்று காண்பித்துக் கொள்ள நோக்கம். அவர்கள் எல்லாத்தையும் கர்த்தர் அழிப்பார்.
Densing Daniel என்ன சொல்றாரு? என் சபையில் உள்ள அருவருப்புகளை நீக்கி மறுபடியும் கட்டுவேன், என் திராட்சை தோட்டத்தை அழிக்கும் நரிகளை சபைக்குள் விடமாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கைகளை தட்டுவோம் என்று சொன்னவன அவங்க எல்லாம் கை தட்டுறாங்க. இன்றைய கட்டிட சபைகள் அருவருப்புகளால நிறைஞ்சிருக்குதுன்னு பைபிள்ல ரொம்ப தெளிவா எழுதி வச்சுக்குது. பைபிள் வந்து இந்த கட்டிட சபைகளை விரும்புறதே கிடையாது, அது அருவருப்பத்தான் நினைக்குது. உண்மையான சபை எதுன்னா நம்முடைய சரீரமாகிய சபை தான். நடமாடும் சபை, பேசும் சபை, பார்க்கும் சபை, எல்லாம் உணர்வுள்ள உணர்ச்சியுள்ள உயிருள்ள சபையாகிய நம்முடைய சரீரத்தை தான் பைபிள் சபை என்கிறது. இன்றைய கட்டிட சபைகள் அருவருப்புகள் நிறைந்ததா இருக்குது. அது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வேலையாக தான் இருக்குது இந்த கட்டிட சபைகள். அதெல்லாம் உணர்வதில்லை இந்த densing Daniel போன்றவர்கள். இங்கே உண்மையான சபை என்று எதை சொல்லுது பைபிள்னா நம்முடைய சரீரத்தை தான் சபை என்று. இந்த உயிருள்ள சபையை தான் அது முக்கியத்துவம் படுத்துது. இந்த பார்க்கும் சபை, சாப்பிடும் சபை, பேசும் சபை, சிந்திக்கும் சபை, நடமாடும் சபை, இதுதான் இந்த உயிருள்ள நம்முடைய சரீரமாகிய சபைக்கு தான் இது முக்கியத்துவம் கொடுக்குது. இந்த கட்டிட சபைகளை இந்த பைபிள் வந்து அருவருப்பாக தான் பார்க்குது, அது கணக்கிலேயே வைக்கிறது கிடையாது. இப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு? நல்ல பிரசங்க யாரும் பரியாசம் பண்றாங்க, துர்ச்செய்தி பரப்புறவங்களையும் பரியாசம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க நல்ல உபதேசம் பண்றவங்க, நல்ல பிரசங்கம் பண்றவங்க யாருங்க? நீங்க நல்ல பிரசங்கம் பண்றீங்களா? மனிதனுக்கு பிரயோஜனமான பிரசங்கம் பண்றீங்களா? கடவுள் படைத்த மனிதனுக்கு ஒரு நல்ல வழி காட்டுறீங்களா? இந்த வேதத்திலிருந்து உங்க சபைக்கு வர மக்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா? அவங்களுக்கு வியாதி இல்லையா? வறுமை இல்லையா? பேங்க்ல பணம் கொட்டி கிடக்குதா? அவங்களுடைய குடும்பத்துல எந்த விதமான பிரச்சனையும் இல்லையா? குடும்ப பிரச்சனை இல்லையா? கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறாங்களா? இதெல்லாம் பார்க்கறது இல்லை இந்த densing Daniel பண்றவர்கள். இங்க குடும்பத்துல சமாதானமா இருக்கணும், அதுக்கு தான் மனிதனை உண்டாக்குனாரு, கணவன் மனைவியை உண்டாக்குனாரு. அந்த வேலை இங்க நல்லா நடக்குதா? அது கிடையாது. இங்க அந்த இவ்வளோ ஜனம் உட்காந்துக்கிறாங்க, இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமா சந்தோஷமா இருப்பாங்களா? ஆனா சர்ச்சை முடிஞ்ச உடனே அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. ஏதோ ஒரு கடமைக்கு இது வர்ணமே பாரம்பரியத்தை இவங்க ஃபாலோ பண்ணிக்கின்னு வந்து இங்கே உட்காந்துட்டு வீட்டில் போயிட்டு ஒரு சமாதானம் எல்லாம் அந்த வாழ்க்கையை தான் இவங்க வாழுறாங்க. கணவன் மனைவிக்குள்ள அங்கே சண்டை தான் வரும். சர்ச்சில் ஒன்றா உட்காருவாங்க, ஒன்றா வருவாங்க, ஆட்டோவில் ஒன்றா வருவாங்க, வண்டியில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து வருவாங்க.
ஆ, ஆண்கள் வந்து ஆண்கள் பக்கத்தில் உட்காருவாங்க, பெண்கள் வந்து பெண்கள் பக்கத்தில் ஒரு உட்காருவாங்க. அதுக்கப்புறம் சர்ச்சை முடிஞ்சிடும். சர்ச்சை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போனோடனே என்ன நடக்கும்? சண்டை தான் நடக்கும். இந்த சபைகளால ச-, இந்த குடும்பத்திலே சண்டைகள் தான் வருது. அதுதான் கர்த்தர் என்ன சொல்றாரு, இந்த சபையில அருவருப்பா இருக்குது, இந்த கட்டிட சபைகளால அருவருக்கிற ஒரு வேலை தான் நடக்குது. இது ஒரு ஆனந்தமான வேலை நடக்கல, ஒரு அற்புதமான வேலை நடக்கல. இந்த வாழ்க்கை என்பது ஒரு புனிதமானது. அதை இவரெல்லாம் என்ன செய்யறாங்க? நாசம் பண்றாங்க. நம்முடைய ஒரு வாழ்க்கையை இங்க சீரழிக்கிறாங்க இவங்க சத்தியன்ற பேர்ல. இந்த வேலையை தான் டென்சிங் டேனியலும் செய்யறாரு. இப்ப நல்ல பிரசங்கம் பண்றவங்களையும் பேசுறாங்க, துருபதேசம் பண்றவங்களையும் பேசுறாங்க அப்படின்றாரு. இப்ப துருபதேசம் பண்றவங்க யாருன்னு பார்ப்போம் வாங்க.
வருவாரு அவர். இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் நமக்கு தேவையில்லை. ஆமென் சொல்லுங்க. கர்த்தருக்கு சித்தமானது யாரும் அவர் கொண்டு வந்து உட்கார வைப்பார். அவ்வளவுதான். இவர் தான் வருவார் தீர்க்கதரிசனம் சொல்லிட்டீங்கல்ல, இனி அவர் வரமாட்டார். முடிஞ்சது கதை. பாருங்க, அவர் கள்ள தீர்க்கதரிசனி கர்த்தர் நிரூபிச்சு காமிச்சிருவார் பாருங்க. இதெல்லாம் தீர்க்க தரிசனம் கிடையாது.
இங்க மோகன் சி லாசரஸை பாருங்க. இவரே வந்து என்ன செய்யறாரு, ஆஹ், கொஞ்ச நாளைக்கு முன்னால, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இந்த நாட்டுல அவங்க ஆட்சிக்கு வருவாங்க, இந்த நாட்டுல ஆட்சி மாற்றம் வரும், இப்படியெல்லாம் பேசினவர் தான். ஆனா இப்ப என்ன சொல்றாரு, அதே மாதிரி பேசுறவங்கள இதெல்லாம் ஒரு தீர்க்க தரிசனமா, இதெல்லாம் வந்து நம்மள அவ்வளவு பெரிய பரிசுத்தவானா அப்படின்றாரு. இங்க பாருங்க, அவர் பேசுறதையே இப்போ மறுத்து பேசுறாரு. அது மாதிரி இங்க து-, துருபதேசம் பண்றவங்க யாரு? இந்த மோகன் சி லாசரஸ் பண்றவங்க தான். இந்த கட்டிட சபைகளால ஆக வேண்டிய வேலை ஒண்ணும் கிடையாது, ஆன வேலையும் ஒண்ணும் கிடையாது. இது வரைக்கும் ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம, ஆ, ஆண்டு, ஆண்டு அனுபவிச்சது கிடையாது. இப்படி இருக்கும்போது இங்கே கட்டிட சபைகள்ல நடக்கிறதெல்லாம் அருவருப்பு தான். நம்முடைய குடும்பமாகிய திராட்சை தோட்டத்தை அழிக்க வந்த நரிகள் இவர்கள். நம்முடைய குடும்பம் என்ற தோட்டத்தை அழிக்க வந்த நரிகள் தான் இவங்க. நம்முடைய சமாதானத்தை அழிக்கிறாங்க, நம்முடைய ஒற்றுமையை அழிக்கிறாங்க, நம்முடைய சந்தோஷத்தை அழிக்கிறாங்க இவங்க. இந்த பைபிள்ல இவங்களை பத்தி நல்லாவே எழுதி வச்சுக்குது. யார் இவங்க? நரிகள். யாருமே இங்க நமக்கு ஒரு நல்ல வழி காட்டுனதும் கிடையாது. மோகன் சி லாசரஸ் ஆகட்டும், densing daniel ஆகட்டும், ஒருத்தர் நமக்கு ஒரு வளமான வாழ்க்கைக்கு, பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு, பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கைக்கு யாருமே வழி சொன்னது கிடையாது. அதனால தான் இன்னைக்கும் காலகாலமாக நம்ம இவ்வளோ கூட்ட மக்கள் போடுறாங்க, இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் எல்லாம் சந்தோஷம் இருக்குதா, சமாதானம் இருக்குதா? அப்படி ஒன்றும் இருக்காது. அப்படி இருந்ததா சரித்திரமே கிடையாது. நம்ம சுற்றி உள்ள மக்களே பார்க்குறோம். நம்ம தான் யார் குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு சந்தோஷம் சமாதானம் கிடையாது, அழுகையும் துக்கமாக தான் இருக்குது. யார் இவங்க? நரிகள். நம்முடைய குடும்பமாகிய திராட்சை தோட்டத்தை அழிக்க வந்த நரிகள் என்று தெல்ல தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசி ஒரு தேவையில்லாத பேச்சு தான் இவங்க பேசுறதுனால, பைபிளுக்கு விரோதமான நம்முடைய வாழ்க்கைக்கு உதவாத விஷயத்தை பேசுறதுனால தான் நம்முடைய வாழ்க்கை இங்க நிலை குலைந்து போயிருக்கிறது நண்பர்களே.
இந்த கட்டிட சபையிலே நடப்பதெல்லாம் அருவருப்பு என்று பைபிள் சொல்கிறது. Densing Daniel என்ன சொல்றாரு? இங்க நல்ல ஊழியக்காரர்கள் எல்லாம் பரியாசம் பண்றாங்க அப்படின்றாரு. யாரும் இங்க பரியாசம் பண்ணல, கிண்டலும் பண்ணல, கேலியம் பண்ணல, குறைய சொல்லல. இங்க நீங்க ஐம்பது வருடமா சொல்லாத ஒரு விஷயத்தை ஐந்து வருடங்களா சொல்லிங்கிறாங்க. உங்களுடைய தவறான உபதேசங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு பைபிள் இருந்து ஒரு நல்ல மனிதனுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த சேனல்லாம் சொல்லிக்கிறாங்க. யாரும் யாரையும் பரியாசம் பண்ணல, குறையும் சொல்லலை. நீங்க பேசுறீங்க, அவங்களுக்கு புரிஞ்சது, அவங்க பேசுறாங்க. நீங்க மட்டும்தான் பேசணும், மற்றவங்க நாங்கள் எங்களுக்கு எதிர்ப்பே வரக்கூடாதுன்னு நினைச்சா எப்படிங்க? ஆ இயேசுன்னு ஒருத்தர் இருந்தா சாத்தானுன்னு ஒருத்தர் இருக்குதுல பைபிள்ல. அப்போ நீங்க மட்டும் நீங்க பிரசங்கம் பண்ணினே இருப்பீங்க, உங்க குறைகளை யாரும் சுட்டி காட்டக்கூடாதா? என்ன நியாயம் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சேனல்கள் எல்லாம் இந்த வருடத்துல பிடுங்கி போடுவார். ஒண்ணு ஒண்ணா இது விஷச்செடின்றாரு. விஷச்செடி இல்லைங்க இதெல்லாம், இந்த வாழ்க்கையிலுடைய நிஜத்தை சொல்ற சேனல் இதெல்லாம். நீங்க சொல்லாத விஷயம். இந்த வசனமானது மனிதனுடைய வாழ்க்கையை சொல்லுது. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். அதெல்லாம் நீங்க உங்களுக்கு தெரியவே தெரியாது சுத்தமா. ஆனா நாங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பைபிளானது எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சொல்லின்னு இருக்காங்க. அதனால நீங்க சொல்றது தான் துருபதேசம், நீங்க பண்றதா பரியாசம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. என்ன சொல்லுது? பரியாசக்காரர். இப்போ இங்க இருக்கிற கட்டிட சபையில இருக்கிறவங்க யாரு? பரியாசக்காரர். இவங்க சொல்லுவாரு, அவங்க சிரிப்பாங்க. இவர் கை தட்டுவாரு, அவங்க கை தட்டுவாங்க. வேற ஒரு வேலையும் நடக்கல. இவர்களை நம்பி நாம ஏமாந்த நாட்கள் எல்லாம் போதும். நம்முடைய வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். வசனம் என்பது நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய வளமான வாழ்க்கையை நோக்கி நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.